Good evening.
Good evening, sir. What are the products you have, sir? Where you are coming from, sir?
Actually, I come from Madhya Pradesh. So this work is the needle work. They will some 300 years old people.
Wow.
They will some making for needle work, Hindu god religion. They will some Shiva temple. They will some prayer in water pot. They will some use sometime flower pot. This is my all antique collection.
மக்களே, இது பார்த்தீங்கன்னா இது வந்து உண்மையிலே இந்த பாத்திரத்துல வந்து நீடில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து சிவனுக்கு வந்து பூஜைக்கு யூஸ் பண்றதுக்காக சொல்றாங்க. பூஜையில வந்து பூஜை கலசம் அந்த டைம்ல எல்லாம் வந்து கலசத்துல எல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே பார்க்கும்போது நல்லா இருக்கு. What is the cost of this, sir?
This is 4,500.
இது வந்து பாத்தீங்கன்னா 4000 ரூபாய். இந்த 4000 ரூபாய்ன்னு சொல்ல காரணம் என்னன்னா, இதுல ஒர்க் பாத்தீங்கன்னா அவ்வளவு தத்ரூபமா இருக்கு. ஒவ்வொரு ஒர்க்கும் நம்ம பார்க்கறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கு. Everything is very nice.
This is for Panchpat in Havan and Pujan. They will some Havan, Abhishekam, they will some, yeah, Kapura Marti, they will some is the Samrani.
It's for a Pooja. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூஜைக்கோ சாம்பிராணிக்கோ யூஸ் பண்ற ப்ராடக்ட் தான் இது. நம்ம வீட்ல எல்லாம் கண்டிப்பா சாம்பிராணிக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த ப்ராடக்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். கற்பூர தீபாரத்தனைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
This is Panchamrita Abhishek.
பஞ்சலோகத்துல நம்ம பஞ்ச பாத்திரம் சொல்லுவோம்ல, அந்த பஞ்ச பாத்திரம் தான் இது. இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த ஒர்க்கெல்லாம் அவ்வளவு தத்ரூபமா இருக்கு. அதாவது கலை பேசும்னு சொல்லுவாங்க. அந்த கலை உண்மையிலே இதுல வந்து பேசுது, இந்த பாத்திரத்துலயும் அந்த பாத்திரத்துலயும்.
And this is copper item in they have Shiva family.
இது பாத்தீங்கன்னா வந்து copper ஐட்டம் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிவசக்தி விநாயகரோட மயிலும் நந்தியும் இருக்கு. இது வந்து அவ்வளவு அழகா இருக்கு. இந்த ஐடியல் பாத்தீங்கன்னா சின்னதா இருந்தாலும் அந்த முகம் பாருங்க, சிவனோட முகம் எவ்வளவு அழகா, அவருடைய மூக்கு, நெத்தி, கண்ணு எல்லாம் வந்து அவ்வளவு தத்ரூபமா. இந்த பக்கம் வந்து விநாயகர், இந்த பக்கம் முருகர், வேலோட அந்த வேல் பாத்தீங்கன்னா அந்த வேலுக்கோட ஷார்ப்னஸோட வச்சிருக்காங்க. அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ இதெல்லாம் what are the cost you have, sir?
This is 3,500.
இது வந்து பாத்தீங்கன்னா 3500 ரூபாய் இந்த cost. Sir, your WhatsApp number, sir
97
சொல்லுங்க sir. You just
9752618667.
after contacting your contact number, they you can give the products, sir.
Yeah. No problem.
Thank you, sir. Thank you very much. Hey, photo எடுத்துக்கோங்க.